அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக மீனராசினியர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மட்டுமில்லாமல் தமிழ் வருடத்தினுடைய புத்தாண்டான இந்த ஆண்டுல மீனராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். உலகம் அனைத்திற்கும் அக இருள் அகற்றும் ஆதவனாகும், புற இருள் நீக்கும் நவகிரக நாயகனாகவும் ஒளி வீசி பிரகாசிக்கும் சூரிய பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு தனது உச்சபல ராசியான மேசத்திற்கு மாறும் தினமே தமிழ் புத்தாண்டு மலரும் புண்ணிய தினமாகும். தேவர்களுடைய உலகிற்கும் இப்போ உலக மக்களுக்கும் பலமாக அமைந்திருப்பது சூரியனாகும். மறைந்த நமது முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கு அமாவாசை மாத பிறப்பு, கிரகண புண்ணிய காலங்கள் மற்றும் பல புனித தினங்களில் நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், பிண்ட தானம் ஆகியவற்றை தவறாது நாம் முன்னோர்களிடம் சேர்ப்பிக்கும் தெய்வீக சக்தி வாய்ந்த சூரியன் மேச ராசியில் அதிக பலத்தையும் துலாம் ராசியில் வீரிய குறைவையும், அதாவது நீச்சம் பெறுகிறார். ஜோதிட கலையில் ஓர் விசேஷ தனி சிறப்பு பெற்ற கணித முறை ஒன்று உள்ளது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். நமது சூரிய மண்டலத்தில் திகழும் 8 கிரகங்களுக்கும் சூரியனிடமிருந்தே தங்களது சக்தியை பெறுவதற்காக அதர்வன வேதம் கூறுகிறது. நமது ஆரோக்கியத்திற்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நமது சரீரத்தில் இதயம், இரத்தம், நரம்புகள் ஆகியவற்றை பாதுகாப்பது சூரியனுடைய சக்தி வாய்ந்த கிரகணங்களே. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் உடல் உபாதைகளை அவரவரது ஜனன கால ஜாதகத்திலிருந்து துல்லியமாக கணித்து அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சருமம் மற்றும் இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை மிக சரியாக கண்டுபிடிக்க ஜாதகத்தில் சூரியனுடைய நிலை மிகவும் உதவுகிறது. மேலும் சூரியனே ஆத்மகாரகன் ஆவாறு. அதாவது தந்தை வழியை குறிப்பவர் சூரியன். ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருப்பவர்கள் ஆத்ம பலத்தில் உயர்ந்து விளங்குவார்கள். அதற்கு மாறாக சூரியன் பலம் குறைந்திருந்தால் அத்தகையவர்களுக்கு மனோபலம் குறைந்து சபலங்கள் அதிகமாக ஏற்படும் என ஜோதிட அலங்காரம் எனும் மிக பழமையான நூல் கூறுகிறது. தற்கால பேரறிஞர்களின் கணிப்பின்படி இந்நூல் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முந்தையது எனவும் கூறப்படுகிறது. மானிட பிறவி எடுத்து தங்களது ஜீவித காலம் முடிந்த பிறகு எங்கு எத்தகைய மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பது சூரியனுக்கு மட்டுமே தெரியும். அவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடனாக அவர்களை உத்தேசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், தான தர்மங்கள் ஆகியவற்றின் பலனை அவர்களிடம் சிறிதளவு பிறழாது கொண்டு சேர்ப்பவர் சூரிய பகவானே. இத்தகைய தெய்வீக பெருமைகளை கொண்டு திகழும் சூரிய பகவான் மேசராசிக்கு மாறுவதன் மூலம் தற்போதைய குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. தன்னிகரற்ற பெருமகளை ஒருங்கே கொண்டுள்ள இந்த சித்திரை மாதத்தின் பெருமைகளை இம்மாதம் நிகழவுள்ள புண்ணிய தினங்களை கொண்டு தெளிவாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதே சஷ்டி விரதம் எனும் சக்தி வாய்ந்த புண்ணிய தினமாக திகழ்கிறது. இன்று விரதமிருந்து கந்த சஷ்டி கவசம் எனும் சக்தி வாய்ந்த துதியினால் பார்வதி மைந்தனாகிய முருகப்பெருமானை பூஜிப்பது அறிந்தோ அறியாமலோ செய்துள்ள அனைத்து பாவங்களும் சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும். கருணைக்கு உதாரணமாக திகழும் அவ்வடிவேலனின் அவதாரம் திருக்கைலாயத்தில் தெய்வீக புனித தடாகமான மானச சரோவர் கரையில் பிரகாசிக்கும் மந்தாதா சிகரத்தில் உள்ளது. இப்பொழுதும் திருக்கைலாயகிரி யாத்திரை செல்லும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிகரத்தை தரிசித்து வருகின்றனர். இத்தகைய மகத்தான சஷ்டி விரதம் ஒன்றும் புண்ணிய நன்னாளில் சித்திரை மாதமும் குரோதி புத்தாண்டும் பிறப்பது நமது பாக்கியமாக அமைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த சித்திரை மாதத்துல மீன ராசியை சேர்ந்த புரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் உள்ள உங்களுக்கு ஜென்ம ராசியில் சுக்கிரனும் ராகுவும் புதனும் சென்றிருப்பது சேர்ந்திருப்பது நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதை குறிக்குதுங்க. சுக்கிரனால் நன்மைகள் ஏற்படுங்க. மேலும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை குருவினுடைய சஞ்சார பலம் குறைக்க இருக்குது. சிறு சிறு உடல் உபாதைகள் மனதில் கவலையை ஏற்படுத்துங்க. உடலில் சிறு உபாதை ஏற்பட்டாலும் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லதுங்க. ராசிநாதனாகிய குரு பகவான் சித்திரை 17ஆம் தேதி வரையில் தான் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாரு. அதன் பிறகு அவரால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாதுங்க. சிறு விஷயங்களுக்கும் கூட அதிக அலைச்சல் தேவைப்பட இருக்குது. கேதுவினுடைய நிலையினால மனைவியினுடைய ஆரோக்கியம் பற்றி கவலை உண்டாகுங்க. மனதில் நிம்மதி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் திருதிய ஸ்தானமாகிய ரிஷபத்திற்கு மாறுவதால குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்களும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஜென்ம ராகுவினால் கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. விவாகம் சம்பந்தமான விஷயங்கள்ல வரன் அமைவதில் ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படலாங்க. ஆனால் கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் நீங்கள் இந்த முயற்சிகளை ஒத்தி போடுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய தோஷத்துடன் ஜென்ம ராசியில் ராகுவும் நிலை கொண்டிருப்பதால் அலுவலகத்தில் பொறுப்புகள் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருப்பினும் கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால தோஷத்தின் கடுமை குறைகிறதுங்க. மேலும் குருவினுடைய ஆட்சி ராசிகளில் ராகு மற்றும் கேதுவினுடைய வீரியம் குறைகிறது என கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம ராகுவினால் ஏற்படும் தோஷம் பரிகாரத்திற்கு உட்பட்டதையா அமைஞ்சிருக்குதுங்க. வெளியூர் பயணங்களின் போது விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. மீனராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் அபிவிருத்திக்காக அடிக்கடி வெளியூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. லாபம் உயர இருக்குது. தொழிலாளர்கள் பிரச்சனை மற்றும் மூலப்பொருட்களுடைய விலை உயர்வு, கூட்டாளிகளுடைய ஒற்றுமையின்மை ஆகியவை கவலையை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது கடினங்க. விற்பனையை உயர்த்துவதற்காக அடிக்கடி வெளி மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. சக்திக்கு மீறி அலைச்சலால் உடல் நலன் பாதிக்கப்படுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பணம் தாமதமாகுங்க. விற்பனை அபிவிருத்தி திட்டங்களை தற்போதைக்கு ஒத்தி போடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சற்று பாடுபட்டு படிக்க வேண்டியுள்ளதுங்க. இந்த மாதம் முழுவதுமே சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இருப்பினும் ஏழரை சனியினுடைய தோஷம் இருப்பதால தவறான பழக்கங்கள் உள்ள மாணவர்களுடைய சேர்க்கை ஏற்படக்கூடுங்க. தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. வாரத்தில் ஒரு நாளாவது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசிப்பதை வழக்கமாக கொள்ளுங்க. ஜென்ம சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷம் நீங்கிவிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குறிப்பாக கடின உழைப்பையும் தனியே வெளியே செல்வதையும் தவிர்ப்பது மிகவும் அவசியங்க. ஜென்ம சனியுடன் செவ்வாயும் சேர்ந்து ராகுவினால் தோஷம் ஏற்பட்டுள்ளதால நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி சரி செய்து கொள்ள வேண்டுங்க. பரிகாரம் தோஷத்தை பெருமளவில் குறைக்கும் என்பதால இந்த பரிகாரத்தை செய்வது மிக மிக நல்லதுங்க. மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் சென்று தீபத்தில் சிறிது நல்லெண்ணெய் அல்லது நெய் சேர்த்து தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.